அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். இது வரைக்கும் மேக்ஸ் பார்த்தோம், தமிழ் பார்த்தோம், ஜிகே பார்த்துருக்கோம். அடுத்து என்ன அப்படின்னா சயின்ஸ், சரிங்களா? சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் குரூப் 4 ஆகட்டும், குரூப் 1 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், டைரக்டாகவே சயின்ஸ்ல இந்த ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா அமிலங்கள், காரங்கள், உப்புகள் அப்படின்னு, சரிங்களா? எதுக்காக இதை கொடுத்துருக்காங்க? அமிலங்கள், காரங்கள், உப்புகள் எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய டே டு லைஃப்ல அன்றாட வாழ்க்கையில் என்ன பயன்படுத்துறோம் அப்படின்னா இந்த அமிலங்கள், காரங்கள், உப்புகள் எல்லாம் பயன்படுத்துறோம். அமிலம் அப்படின்னா ஆசிட். ஆசிட்ல புளிப்பு சுவை அப்படி இருந்தது அப்படின்னாவே அதை அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம லைஃப்ல டெய்லியுமே சாப்பிட்ற சாப்பாட்டுல புளிப்பு அப்படிங்கிற ஒன்றை பயன்படுத்திக்கிறோம், சரிங்களா? அந்த புளிப்பு சுவை அதை பத்தி நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, நம்ம அன்றாட வாழ்க்கையில அதை எப்படியெல்லாம் பயன்படுத்துறோம், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல என்னென்னவெல்லாம் இருக்கு, என்ன மாதிரியான அமிலங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து மேக்சிமம் என்ன வந்து கொஸ்டினை ஃப்ரேம் பண்றாங்க. உங்களுடைய டே டு லைஃப்ல என்னென்னவெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிலபஸ் வச்சிருக்காங்க. இதுல அமிலம், காரம், உப்பு வச்சிருக்காங்க. இப்ப நம்ம இது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு இது 9th புக்ல இருக்கு, சரிங்களா? சாப்டர் 6ல 9th புக்ல இருக்கு. டைரக்டாவே அமிலங்கள், காரங்கள், உப்புகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா அந்த நம்ம பயன்படுத்துற அன்றாட வாழ்க்கையில் என்னென்ன பயன்படுத்துறோமோ அதை கொடுத்துட்டு அதுல என்ன ஆசிட் இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி அந்த லிட்மஸ் தாளு, சரிங்களா? இந்த இதெல்லாம் கேட்கறாங்க. அதாவது 1 or 2 questions கண்டிப்பா என்ன வந்துருது அப்படின்னா, சயின்ஸ்லயே ரொம்ப ரேரா தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். சிலபஸே பார்த்தீங்கன்னா சயின்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா கேட்கறது என்ன அப்படின்னா அமிலங்கள், காரங்கள், உப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், ஏன்னா அதெல்லாம் நம்ம டே டு லைஃப்ல பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால அதுல இந்த டாபிக் பார்க்க போறோம், அமிலங்கள், காரங்கள், உப்புகள். ஃபர்ஸ்ட் அமிலங்கள்லாம் என்ன தெரிஞ்சுக்கிங்கன்னா, சப்போஸ் இதெல்லாம் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க, அமிலம் எந்த மொழி சொல் அப்படின்னு. அதாவது அசிடஸ் அப்படின்றது லத்தீன் மொழி சொல். இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? ஆசிட் அப்படின்னு சொல்லுவோமா? இங்கிலீஷ்ல ஆசிட்னு சொல்லிடுவோம், சரிங்களா? இது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த அசிடஸ் அப்படிங்கிறது என்ன? லத்தீன். அப்ப அசிடஸ் அப்படின்னா அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா புளிப்பு அப்படிங்கிறது மீனிங், சரிங்களா? அதாவது அமிலம் அப்படின்னா என்னன்னா, நீர்ம கரைசல்ல ஹைட்ரஜன் அயனியும் ஹைட்ரோனியம் அயனியும் தர்றதா என்ன அப்படின்னா அமிலம் அப்படின்னு. இது எதுக்காகனா சப்போஸ் ஒரு பண்புகள்ல கேட்டுடலாம், அமிலம் என்பது கீழ்கண்டவற்றில் எந்த பண்புகளில் பொருந்தாதது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதை கூட கொடுக்கலாம். ஹைட்ரஜன் அயனியும் ஹைட்ரோனியம் அயனியும் தருவது அமிலம். அதே மாதிரி அந்த அதுலயே அமிலத்திலேயே என்ன கொடுத்துடலாம்னா ஹைட்ராக்சைடு அயனியை தருவது அமிலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். அப்ப எது தப்பு அப்படின்னு எடுக்கணும். அப்ப இந்த மாதிரி கூட கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டா கொஸ்டினை செட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட கேட்கலாம், சரிங்களா? இந்த அமிலத்தை பத்தி ஃபர்ஸ்ட் சொன்னது அப்படின்னு யாருன்னா அர்கீனியஸ் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காரு. எப்ப? 1884ல. சரிங்களா? இது மேக்சிமம் கேட்டதில்லை, இருந்தாலும் பார்த்துக்கணும். சரிங்களா? அப்ப அது பாத்தீங்கன்னா அமிலம் அப்படிங்கிறது என்னது? நீர்ம கரைசல்ல ஹைட்ரஜன் ஹைட்ரோனியம் அயனியை கொடுக்கறதான் அமிலம். அதே மாதிரி காரம் என்ன அப்படின்னா நீர்ம கரைசல்ல ஹைட்ராக்சைடு கொடுக்கறதா என்னது? காரம். அப்ப அமிலம்ங்கிறது ஹைட்ரஜன் ஹைட்ரோனியம் கொடுக்கும், காரம் அப்படிங்கிறது ஹைட்ராக்சைடு கொடுக்கும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான பார்ட். இந்த சாப்டர்லயே பார்த்தீங்கன்னா இது வந்து மேட்ச்ல ஃபாலோவிங்ல நிறைய கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. பாருங்க, ஆப்பிள் அப்படிங்கிறது மூலம், அதாவது என்ன பொருள் அப்படிங்கிறது இங்க கொடுத்துருக்கோம். அதுல என்ன ஆசிட் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஆப்பிள் மாலிக் ஆசிட், சரிங்களா? மாலிக் அமிலம் இருக்கு. எலுமிச்சை சிட்ரிக் ஆசிட், திராட்சை டார்டாரிக் அமிலம், தக்காளி ஆக்சாலிக் அமிலம், வினிகர் அசிட்டிக் அமிலம், தயிர் லாக்டிக் அமிலம். சரிங்களா? அதே மாதிரி ஆரஞ்சு ஆஸ்காரிக் அமிலம், தேநீர் டானிக் அமிலம், வயிற்றில் சுரப்பது, இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், ஹைட்ரோகுளோரிக் அமிலம். சரியா? Hydrochloric acid. எறும்பு தேனி அந்த கொடுக்கல் இருக்கும் பாத்தீங்களா, அது என்னது? ஃபார்மிக் அமிலம் அப்படிங்கிறது. சரிங்களா? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பாத்தீங்கன்னா அடிக்கடி கேட்டுறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆப்பிள் மாலிக், சரிங்களா? அப்ப பெரிய பெரிய மால்ல தான் ஆப்பிள் கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மாலிக் ஆசிட், ஆப்பிள் பெரிய பெரிய மால்ல தான் ஆப்பிள் கிடைக்கும். எலுமிச்சை சிட்ரிக் ஆசிட், இது நிறைய பேருக்கு தெரியும், எலுமிச்சையில சிட்ரிக் ஆசிட் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சிறுசா இருக்கு, எலுமிச்சை பழம் எப்படி இருக்கும்? ரொம்ப சிறுசா தானே இருக்கும். அப்ப சிட்ரிக் ஆசிட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். திராட்சை டார்டாரிக் அமிலம், ரொம்ப திராட்சை பிளாக் திராட்சை எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த கிரேப்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா டார்க்கா இருக்கும், ரொம்ப டார்க்கா இருக்கும். அப்ப டார்டாரிக் அமிலம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தக்காளி ஆஸ்காலி, சரிங்களா? தக்காளி ஆஸ்காலின்னு வருதா அதுலயே, அப்ப தக்காளி ஆஸ்காலிக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வினிகர் அசிட்டிக் அமிலம், சரிங்களா? வினிகர் அப்படிங்கிறது ஒரு ஆசிட் மாதிரி இருக்கா, அப்ப அசிட்டிக் அமிலம். தயிர் லாக்டிக் அமிலம், தயிர்ங்கிறது வந்து லாக்டிக் அமிலம். இதுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்? தயிர் லாக்டிக், தயிர் லாக்டிக் அமிலம் அப்படின்னா அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சரி, இப்படி தயிர் இருந்தது அப்படின்னா தயிர் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு லக்கு வேணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ பால் வந்து தயிராக்குறோம் அப்படின்னா ஒரு நாள் வெயிட் பண்ணணும். ஆனா ஒரு நாள் வெயிட் பண்ணாம உடனே கிடைக்குது அப்படின்னா லக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஆரஞ்சு ஆஸ்காரிக் அமிலம், சரிங்களா? ஆரஞ்சு வந்து ஆஸ்காரிக் அமிலம், ஆரஞ்சு வந்து அஸ்காரிக் அமிலம் அப்படின்னா எப்படி சொல்லுவோம்?
கார் இருக்கு, கார்ல போகும்போது ஆரஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த மாதிரியே ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறதா, ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஷார்ட்கட் ஞாபகம் வைக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் வேணும். சரிங்களா? ஆரஞ்சு ஆஸ்காரிக் அமிலம், தேநீர் டானிக் அமிலம், டீ வந்து டானிக் மாதிரி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? வயிற்றில் சுரப்பது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். சரிங்களா? ஹைட்ரோகுளோரிக் அமிலம். எறும்பு தேனி ஃபார்மிக் அமிலம், எறும்பு கொடுக்கள் இருக்கு. சரிங்களா? எறும்பு தேனி கொடுக்குகளில் இருப்பது என்னது? ஃபார்மிக் அமிலம். அப்ப அந்த இன்ஜெக்ஷன் போடுறதா, இன்ஜெக்ஷன் எல்லாம் எங்க இருக்குன்னா பார்மசியில கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார்மிக் ஆசிட் பாத்தீங்களா? இதுல முக்கியமா என்னது? ஆப்பிள். ஆப்பிள் எங்கது? மால்ல இருக்கும். சிட்ரிக் எலுமிச்சை, சிட்ரிக் ஆசிட். அப்போ எலுமிச்சை ரொம்ப சிறுசா இருக்கும். திராட்சை பிளாக்கா இருக்கும், டார்க்கா இருக்கும். அப்போ டார்டாரிக் அமிலம். தக்காளி ஆஸ்காலிக், இதுலயே வருது தக்காளி ஆஸ்காலிக். வினிகர் அசிட்டிக் ஆசிட் மாதிரி இருக்கு. இப்போ வினிகருங்கிறது ஆசிட், அதாவது அமிலம் தான், நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? தயிர் அப்போ ரொம்ப லக்கா இருக்கணும். ஆரஞ்சு கார்ல போகும்போது ஆரஞ்சு சாப்பிட்றோம். தேநீர் டானிக் மாதிரி இருக்கு. வயிற்றில் சுரப்பது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். எறும்பு ஃபார்மிக் அமிலம். சரிங்களா? அப்ப இந்த ஆசிட்டுடைய டைப் என்ன, அதனுடைய வகைகள் கொடுத்துருக்காங்க. 2 டைப்ஸ் இருக்கு. என்னன்னா மூலங்களின் அடிப்படையில், காரங்களின் அடிப்படையில். என்னது? மூலங்களின் அடிப்படையில், காரங்களின் அடிப்படையில். மூலங்களின் அடிப்படையில 2 டைப்பா பிரிக்கிறோம். என்னது? கரிம அமிலம், கனிம அமிலம். சரிங்களா? கரிம அமிலம் அப்படிங்கிறது இந்த தாவரங்கள், விலங்குகள் அதில் இருக்கிறது என்ன அப்படின்னா கரிம அமிலம். கனிம அமிலம் கனிமங்கள், கனிம கொள்ளை அப்படின்னு கேள்விப்படுறோம்ல. அப்ப இந்த பாறை, மண்ணு இதெல்லாம் எடுக்கிறதா வந்து கனிமங்கள். அப்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. கரிமங்கள் அப்படின்னா தாவர விலங்குகள் இருக்கிறது, கனிமம் அப்படின்னா பாறை கனிமம் அப்படின்னு. சரிங்களா? அடுத்து காரங்களின் அடிப்படையில் என்ன அப்படின்னு சொல்றேன்னா ஒற்றை காரத்துவ அமிலம், இரட்டை காரத்துவ அமிலம், மும்மை காரத்துவ அமிலம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒற்றை காரத்துவ அமிலம் இது எதுக்காக எழுதியிருக்கேன்னு சொல்றேன். இது நீங்க புக்ல படிச்சீங்க அப்படின்னாவே தெரிஞ்சிடும் இது எதுக்காக எழுதியிருக்கோம் அப்படின்னா. ஒற்றை காரத்துவ அமிலம் நீர்க்கரைசில் ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு ஒரு ஹைட்ரஜன் அயனியை தருவது என்னது? ஒற்றை காரத்துவம். ஒரு அதாவது ஏன்னா இது கொடுத்துடலாம். எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா அமிலங்களின் வகைகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அமிலங்களின் வகைகள் 2. மூலங்களின் அடிப்படையில். அப்புறம் அமிலங்கள் மூலங்களின் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகிறது கேட்கலாம். 2 டைப்ல இருக்கு. அப்ப அதுல என்னென்னது அப்படின்னா கரிமம், கனிமம். அப்ப காரங்களின் அடிப்படையில் அமிலங்கள், காரங்களின் அடிப்படையில் அமிலங்கள் எத்தனை வகை அப்படின்னு கேட்கலாம். எத்தனை? 1, 2, 3, 3 டைப். என்னது? ஒற்றை காரத்துவம், இரட்டை காரத்துவம், மும்மை காரத்துவம். ஒண்ணுமே கிடையாது. இப்போ ஒற்றை காரத்துவம், இரட்டை காரத்துவம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா நீர்க்கரைசல்ல ஒரு ஹைட்ரஜனை கொடுத்ததுன்னா அது ஒற்றை காரம். நீர்க்கரைசல்ல 2 ஹைட்ரஜனை கொடுக்குது அப்படின்னா அது இரட்டை காரத்துவம். அதே மாதிரி 3 ஹைட்ரஜனை கொடுக்குது அப்படின்னா மும்மை காரத்துவம். சரிங்களா? இது பாருங்க, HCl Hydrochloric acid. HNO3 nitric acid. ஏன்னா இப்படி டைரக்டா கொடுத்துடலாம், கேட்டுக்கலாம். ஒற்றை காரத்துவ அமிலத்திற்கு கீழ்கண்டவற்றில் எது ஒற்றை காரத்துவ அமிலம் கிடையாது அப்படின்னு கொடுத்துட்டு HNO3 கொடுத்துக்கலாம். இல்ல கீழ்கண்டவற்றில் எது ஒற்றை காரத்துவ அமிலம் அப்படின்னு HNO3 கொடுக்கலாம். அதுக்கு என்ன பேரு? Nitric acid. இதுக்காகத்தான் இந்த டாபிக் எடுத்தது அப்படின்னா இந்த HNO3 அப்படிங்கிறது நைட்ரிக் ஆசிட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். H2SO4 sulphuric acid, H2CO3 carbonic acid. சரிங்களா? H2SO4னா சல்பியூரிக் ஆசிட்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இப்போ சயின்ஸ் பார்க்காதவங்களுக்கு இது தெரியாது, அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. H2SO4 அப்படின்னா sulphuric acid, H2CO3 carbonic acid, H3PO4 என்னது? பாஸ்பரிக் ஆசிட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இது பாருங்க, அமிலம்னா என்ன, காரம்னா என்ன? அமிலம் அப்படிங்கிறது வந்து நீர்மத்துல ஹைட்ரஜனையும் ஹைட்ரோனியையும் தர்றது. அதே மாதிரி காரங்கிறது நீர்ம கரைசல்ல ஹைட்ராக்சைடு தர்றது. அதே மாதிரி இந்த மூலங்கள் அமிலங்கள், அந்த மூலங்கள்ல என்னென்ன அமிலங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அமிலங்களின் வகைகள் என்னது? மூலங்களின் அடிப்படையில், காரங்களின் அடிப்படையில். மூலங்களின் அடிப்படையில 2 டைப்பு, காரங்களின் அடிப்படையில 3 டைப். அதே அதுல மூலங்களின் அடிப்படையில் என்னது? கரிம அமிலம், கனிம அமிலம். காரங்களின் அடிப்படையில ஒற்றை காரத்துவம், இரட்டை காரத்துவம், உண்மை காரத்துவம். ஒற்றை காரத்துவம் அப்படிங்கிறது என்னது? நீர்ம கரைசல்ல ஒரு ஹைட்ரஜனை கொடுத்தது, அதாவது நீர்க்கரைசல்ல ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு ஒரு ஹைட்ரஜன், அது வந்து ஒரு ஹைட்ரஜனை கொடுத்தது அப்படின்னா ஒற்றை காரத்துவம். அதே நீர்க்கரைசல்ல ஒரு மூலக்கூறுக்கு தான், ஒரு மூலக்கூறுக்கு 2 ஹைட்ரஜனை கொடுக்கறது இரட்டை காரத்துவம். அதே மாதிரி ஒரு மூலக்கூறு அமிலத்துல 3 ஹைட்ரஜனை கொடுக்கறது மும்மை காரத்துவம். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னா ஒற்றை காரத்துவத்துல HCl HNO3 nitric acid இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு இது சரிங்களா, நிறைய இருக்கு. எக்ஸாம்பிள் புக்ல கொடுத்துருக்கிறத கேட்பான் அப்படிங்கறதுக்காக இதை மென்ஷன் பண்ணிருக்கு. அடுத்து இரட்டை காரத்துவம் அப்படிங்கும் பொழுது H2SO4 அப்படிங்கிறது sulphuric acid, H2CO3 carbonic acid. இந்த ரெண்டு வந்து என்னது? இரட்டை காரத்துவத்துக்கு. அடுத்தது உண்மை காரத்துவத்துக்கு H3PO4 என்னது? பாஸ்போரிக் ஆசிட். சரிங்களா? அடுத்த இதுல அடுத்த டாபிக்ல பார்ப்போம். பார்த்துருந்தோம் அமிலங்களின் அடிப்படையில் 2 வகை அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? 2 வகையில 4 வகை, அது தப்பா சொல்லிட்டு அதை மட்டும் மாத்திக்கங்க. அயனியுறும் அடிப்படையில் வலிமை மிகு அமிலம், வலிமை குறைந்த அமிலம் அப்படின்னு இருக்கும். நீரில் முழுவதுமாக அயனியுற்றதுன்னா அது வலிமை மிகு அமிலம் கேட்டலாம். சரிங்களா? வலிமை மிகு அமிலம் நீரில் எவ்வாறு அயனியுறும், எவ்வளவு அயனியுறும் அப்படின்னு முழுவதுமாக அயனியுற வேண்டும். முழுவதுமாக அயனியுறுது அப்படின்னாக்கா அது வலிமை மிகு அமிலம். குறைஞ்ச அளவு வருது அப்படின்னா அது வலிமை குறைந்த பகுதி அளவு சரிங்களா வந்தது அப்படின்னா அது வலிமை குறைந்த அமிலம். அப்ப வலிமை குறைந்த அமிலம் கொடுத்துட்டு வலிமை மிகு அமிலம் கொடுத்துட்டு கேட்கலாம். வலிமை மிகுந்த அமிலத்துல HCl இருக்கலாம், CH3COOH இருக்கலாம். சரிங்களா?
அதாவது அசிட்டிக் ஆசிட் இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி இருந்தது, இந்த மாதிரி கொடுத்துட்டு இதுல எது வந்து வலிமை மிகு அமிலம், எது வலிமை குறைந்த அமிலம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? வலிமை குறைந்ததுல பகுதியளவு தான், அதாவது நீர்ல பகுதியளவு தான் கரையும். அது என்னது? வலிமை குறைந்த அமிலம். சரிங்களா? அடுத்தது அப்ப அயனியுறும் அடிப்படையில வலிமை மிகு, வலிமை குறைந்த. அப்ப அமிலங்கள் அயனியுறும் அடிப்படையில் எத்தனை வகைப்படும் கேட்கலாம். சரிங்களா? இதுக்காகனா டிபிக்கல்டா செட் பண்றதுக்காக நாம இப்போ இந்த புக் எடுத்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா லைன் பை லைனா ஒரு டைம் படிச்சிருங்க. சரிங்களா? நல்லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு டைம் படிச்சுட்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீகால் பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்க. இப்ப செறிவின் அடிப்படையில் என்னது? செறிவு மிகு அமிலங்கள், அடுத்தது நீர்த்த அமிலங்கள். செறிவு மிகு அமிலங்கள் அப்படின்னா கரைப்பானில் அதிக அளவு கரைந்துள்ள அமிலம். கரைப்பானில் அதிக அளவு கரைந்துள்ள அமிலம் என்னது? செறிவு மிகு அமிலங்கள். நீர்த்த அமிலங்கள் அப்படின்னா கரைப்பானில் குறைந்த அளவு கரைந்துள்ள அமிலம் நீர்த்த அமிலம். சரிங்களா? இதெல்லாம் கேட்கறதுக்கு ஏன்னா டிஃபிகல்ட்டா செட் பண்ணும்போது இதெல்லாம் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி பார்த்த மாதிரி வலிமை மிகு அமிலம்னா என்ன, அதாவது வலிமை குறைந்த அமிலம்னா என்ன, அடுத்தது பாத்தீங்கன்னா செறிவு மிகு அமிலம்னா என்ன, நீர்த்த அமிலம்னா என்ன, இதை கொடுத்துடலாம். கரைப்பானில் அதிக அளவு கரைந்துள்ளது நீர்த்த அமிலமா அல்லது செறிவுமிகு அமிலமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? அதனால பார்த்துங்க அமிலங்களின் பண்புகள் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதெல்லாம் தான் கேட்பாங்க. அப்போ அமிலம் எப்படி இருக்கும்? புளிப்பு சுவை இருக்கும். முன்னாடியே பார்த்தோம் ஆசிட் அப்படின்னு. சரிங்களா? அப்போ புளிப்பு சுவையுடையது. நீர்த்த கரைசலில் மின்சாரத்தை கடத்தும். ஏன்னா இதுல அயனிகள் இருக்கு, இதுல அயனிகள் இருக்கு அப்படிங்கிறதுனால மின்சாரத்தை கடத்துது. சரிங்களா? நான் இது எல்லாமே எழுதியிருக்கேன். ஏன் எழுதியிருக்கேன் அப்படின்னா ஏதாவது ஒரு பாயிண்ட் விட்டுறக்கூடாது அப்படின்னு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சப்போஸ் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதையும் ரைட் பண்ணியிருக்கு. சரிங்களா? புளிப்பு சுவையுடையது, நீர்த்த கரைசல்கள் மின்சாரத்தை கடத்தும், ஏனென்றால் இவை அயனிகளை கொண்டுள்ளன. அடுத்து நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். இதான் அடிக்கடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும் எது? அமிலம். அதை மட்டும் மறந்துடக்கூடாது. நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். அடுத்தது அமிலங்கள் செயல்திறன் மிக்க உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகின்றன. கேட்கலாம், அமிலங்கள் செயல்திறன் மிக்க உலோகங்களுடன் வினைபுரிந்து எந்த வாயுவை தருகிறது அப்படின்னு கொடுத்துட்டு கீழே ஹைட்ரஜன், ஆக்சிஜன் எல்லாம் கொடுக்கலாம், CO2 எல்லாம் கொடுக்கலாம். சரிங்களா? அப்ப என்ன இருக்குது? அமிலங்கள் செயல்திறன் மிக்க உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகின்றன. சரிங்களா? அமிலங்களின் பண்புகள்ல நாலாவது பண்பு. ஃபர்ஸ்ட் பண்பு புளிப்பு சுவையுடையது, நீர்த்த கரைசல்கள் மின்சாரத்தை கடத்தும், ஏனென்றால் இவை அயனிகளை கொண்டுள்ளன.
நீர்த்த கரைசல்ல அமிலங்கள் மின்சாரத்தை கொண்டு கடத்தணும் அப்படின்னா அதுல என்ன இருக்கணும் அப்படின்னா அயனிகள் இருக்கணும். கேட்கலாம்ல? ஒரு லைனை படிக்கிறோம் அப்படின்னா அந்த லைன்ல எப்படி வேணாலும் கொஸ்டின் செட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த லைனை நல்லா ஆழ்ந்து படிச்சுக்கணும். நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். அடுத்தது சில உலோகங்கள் அமிலத்துடன் வினைபுரிவதில்லை. என்னது? Silver, copper. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? எல்லா உலோகங்களும் அமிலத்தோட வினைபுரியுது. ஆனா சில உலோகங்கள் என்ன ஆகிறது? அமிலத்தோட வினைபுரிகிறது இல்லை. அப்ப அது என்னது? சில்வரும் காப்பரும். இப்ப கேட்டுடலாம், உலோகங்களுடன் அமிலத்துடன் வினைபுரியாத உலோகங்கள் யாது? கீழ்கண்டவற்றில் எந்த உலோகம் அமிலத்துடன் வினைபுரிவதில்லை? அப்ப அமிலத்துடன் வினைபுரிகிற உலோகங்களை கொடுத்துட்டு இதுல இருந்து வேறுபட்டது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? சில உலோகங்கள் அமிலத்துடன் வினைபுரிவதில்லை. அமிலங்கள் உலோக கார்பனேட்டுகள் மற்றும் பைகார்பனேட்டுகளுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடை தருகின்றன. அப்ப அமிலங்கள் உலோக கார்பனேட்டுகள் மற்றும் பைகார்பனேட்டுகளுடன் வினைபுரிந்து டேஸை தருகின்றன. கீழே ஆப்ஷன்ல செட் பண்ணிடலாம். என்ன அப்படின்னா ஆக்சிஜன், ஹைட்ரஜன், சரிங்களா, கார்பன் டை ஆக்சைடு. அப்ப என்னது? அமிலங்கள் உலோக கார்பனேட்டுகள் மற்றும் பைகார்பனேட்டுகளுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடை தருகின்றன அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது அமிலங்கள் உலோக ஆக்சைடுகளுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகின்றன. எதை தருகிறது? உப்பையும் நீரையும் தருகிறது. அமிலங்கள் எதோட? உலோக ஆக்சைடு. இது வந்து உலோக கார்பனேட்டுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு. உலோக ஆக்சைடோட வினைபுரியும் போது என்னது? உப்பையும் நீரையும் தருகின்றன. அது என்னது? HCl. HCl எங்கே எழுதிருக்கும்ல? ஹைட்ரஜன் குளோரைடு. சரிங்களா? Hydrogen chloride. எதுக்கு இதெல்லாம் எழுதியிருக்கோம் அப்படின்னா இந்த தெரிஞ்சு வச்செல்லாம் ஒன்றும் பண்ண போறதில்ல. கெமிக்கல் பாண்டிங் எல்லாம் கெமிக்கல் ரியாக்ஷன் எல்லாம் தெரிஞ்சு நம்ம எக்ஸாம்பிள் எதுவும் கிடையாது. ஆனா என்ன அப்படின்னா ஒரு டைம் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷனை கொடுத்துட்டு இதை NaCl sodium chloride அப்படிங்கிறத கொடுக்காம விட்டுட்டு அவன் சோடியம் குளோரைடுன்னே கொடுத்துடலாம். என்னது? சோடியம் குளோரைடுன்னே கொடுத்துடலாம். சோடியம் குளோரைடுன்னு கொடுத்துட்டான் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி இந்த ஈக்குவேஷன் நமக்கு தெரியுது. ஆனா அது சோடியம் குளோரைடா அப்படிங்கிறது நமக்கு தெரியும்ல, அதுக்காக தான் எழுதியிருக்கும். சரிங்களா? அமிலங்கள் உலோக ஆக்சைடுடன் வினைபுரிந்து உப்பையும், உலோக கார்பனேட்டுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு, உலோக ஆக்சைடுகளுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகின்றன. அப்ப சோடியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் குளோரைடு. நடுநிலையாக்கல் வினை. அப்ப கீழ்கண்டவற்றில் எது நடுநிலையாக்கல் வினை அல்ல அப்படின்னு கொடுக்கலாம். வினை அல்லன்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த மாதிரி நடுநிலையாக்கல் வினைகள் நிறைய இருக்கும், அதை எழுதிட்டு வேற ஏதாவது கொடுக்கலாம். சரிங்களா? கீழ்கண்டவற்றில் எது நடுநிலையாக்கல் வினை அப்படின்ட்டு இந்த ஈக்குவேஷனை கொடுக்கலாம். இந்த ஈக்குவேஷனை கொடுத்துட்டு இந்த ஈக்குவேஷனை மட்டும் கொடுக்கலாம். இந்த ஈக்குவேஷனை மட்டும் கொடுத்துட்டு இங்க என்ன வரும் அப்படின்னு ஒரு டேஷ் வைக்கலாம். சரிங்களா? பார்த்துங்க. அப்போ அது என்ன அப்படின்னா அமிலங்களின் வகைகள் பார்க்கும் பொழுது 4 இருக்கு. 1 2 முதல்லயே பார்த்துருக்கேன், முன்னாடி பார்த்தோம்ல, அதேதான். இப்போ இதுல அயனியுறும் அடிப்படையில் என்ன 2 இருக்கு, வலிமை மிகு வலிமை குறைந்த. அதே மாதிரி செறிவின் அடிப்படையில் செறிவு மிகுந்தது நீர்த்த அமிலம் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அப்ப கரைப்பானில் அதிக அளவு கரைக்கிறது, குறைந்த அளவு கரைக்கிறது. அமிலங்களின் பண்புகள் பார்த்துக்குங்க. இதுல முக்கியமா நீல லிட்மஸ் தாளை சிவப்பா மாத்துறது பார்த்துக்குங்க. அப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது சில உலோகங்கள் அமிலங்களுடன் வினைபுரிவதில்லை. அதே மாதிரி இது நடுநிலையாக்கல் வினை அப்படிங்கிறதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா அமிலங்களின் பண்புகள். அதுதான் என்ன அப்படின்னா நம்ம டே டு லைஃப்ல என்னென்னலாம் யூஸ் பண்றோம், அந்த எந்தெந்த அமிலங்கள் எது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அடுத்து பாருங்க அமிலங்களின் பயன்கள். சரிங்களா? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான பார்ட். இந்த அமிலம் காரத்துல அமிலம் வந்து அது எத்தனை டைப்பு, சரிங்களா, அதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அமிலங்களின் பயன்கள். அதாவது அமிலங்களின் பயன்கள்ல சல்பியூரிக் அமிலம் வேதிப்பொருட்களின் அரசன். சல்பியூரிக் அமிலம் வேதிப்பொருட்களின் அரசன் கேட்டுரும். வேதிப்பொருட்களின் அரசன் என்ன அப்படின்னு. ஏன் வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்றாங்கன்னா நிறைய சேர்மங்கள் தயாரிக்க பயன்படுது. அதாவது இந்த H2SO4 sulphuric அமிலம்னா என்னது? H2SO4 கேட்டலாம். வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்ட்டு H2SO4, HCl, HNO3 இதெல்லாம் கொடுத்துடலாம். கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக என்ன நம்ம H2SO4 choose பண்ணணும். சல்பியூரிக் அமிலம் வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு H2SO4, அதாவது சல்பியூரிக் அமிலம் எதுல பயன்படுது? வாகன மின்கலன்கள், அந்த பேட்டரி இருக்குல்ல, கார் பேட்டரி, பஸ்ஸினுடைய பேட்டரி, இதுக்கெல்லாம் டூ வீலர் பேட்டரி, இதுக்கெல்லாம் பயன்படுறது என்னது? H2SO4. அதே மாதிரி ஹைட்ரோகுளோரிக், சரிங்களா? ஹைட்ரோகுளோரிக் வந்து எதுனா கழிவறை தூய்மை பயன்படுத்த டாய்லெட்டில் யூஸ் பண்றோம் பார்த்தீங்களா, க்ளீன் பண்றதுக்கு, அது என்னது? Hydrochloric acid. அடுத்தது சிட்ரிக் அமிலம். சிட்ரிக் அமிலம் என்ன அப்படின்னா ஃபுட்டு பதப்படுத்துறதுக்கு நுரைத்து பொங்கும் உப்புகள் தயாரிக்க, சரிங்களா, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பயன்படுத்துறது என்னது? சிட்ரிக் அமிலம். பதப்படுத்த நுரைத்து பொங்கும் உப்புகள் தயாரிக்க. அதே மாதிரி இந்த நைட்ரிக் அமிலமும், அதாவது என்னது HNO3யும் அமோனியம் நைட்ரேட் NH4NO3 கேட்டலாம். என்ன அப்படின்னா சாயங்கள், வண்ணப்பூச்சிகள், மருந்துகள்லாம் தயாரிக்க பயன்படுறது என்ன அப்புறம் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த அமோனியம் நைட்ரேட்னு பேரை கொடுக்காம HNO4NO3ன்னு கொடுத்துடலாம். இது நமக்கு எடுக்க தெரியும். NH4NO3 அப்படின்னா அது வந்து அமோனியம் நைட்ரேட் அப்படின்னு. அமோனியம் நைட்ரேட்டுங்கிறது என்னது? உரம், சரிங்களா? அமோனியம் நைட்ரேட்டுங்கிறது உரம். அப்ப உரங்கள் அப்படின்னு கொடுத்து NH4NO3 கூட கொடுக்கலாம். நைட்ரிக் அமிலம் HNO3யும் அமோனியம் நைட்ரேட் இந்த ரெண்டும் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா சாயங்கள், வண்ணப்பூச்சிகள், மருந்துகள் தயாரிக்க பயன்படுது. அதே மாதிரி அமோனியம் நைட்ரேட் அப்படிங்கிறது என்னது? ஒரு உரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஆக்சாலிக் அமிலம். சரிங்களா? ஆக்சாலிக் அமிலம் எங்க பார்த்தோம்? தக்காளி. தக்காளியில் இருக்கிறது என்னது? ஆக்சாலிக் அமிலம். குவார்ட்ஸ் படிகத்தில் ஏற்படும் இரும்பு மற்றும் மாங்கனீஸ் படிவுகளை சுத்தம் செய்யவும் மரப்பொருட்களை தூய்மையாக்கவும் மற்றும் கருப்பு கரையை நீக்கவும் பயன்படுகிறது. ஆக்சாலிக் அமிலம் எதுக்கு பயன்படுது? குவார்ட்ஸ் படிகத்தில் இருக்கிற குவார்ட்ஸ் படிகம் இரும்பு மற்றும் மங்கனீஸ் கரை இருந்து அப்படின்னா அதை கிளீன் பண்றதுக்கு என்ன பயன்படுது? ஆக்சாலிக் பயன்படுது அப்படிங்கிறத. அதே மாதிரி கரை அப்படிங்கும்போது கழிவறையை தூய்மைப்படுத்த என்னது? ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் பயன்படுது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னா HCl. சரிங்களா? HCl தான் ஹைட்ரோகுளோரிக். சிட்ரிக் அமிலம் உணவுகளை பதப்படுத்துறதுக்கு பயன்படுத்துனது சிட்ரிக் ஆசிட். நுரைத்து பொங்கும் உப்புகள் தயாரிக்க பயன்படுது. அதே மாதிரி நைட்ரிக் அமிலமும் அமோனியம் நைட்ரேட்டும் சாயங்கள், வண்ணப்பூச்சிகள், மருந்துகள் தயாரிக்க பயன்படுது. ஆக்சாலிக் அமிலம் குவார்ட்ஸ் படிகத்தில் ஏற்படும் இரும்பு மற்றும் மாங்கனீஸ் படிவுகளை சுத்தம் செய்யவும் மரப்பொருட்களை தூய்மையாக்கவும் மற்றும் கருப்பு கரை நீக்கவும் பயன்படுகிறது. அடுத்தது கார்பானிக் அமிலம். நம்ம குடிக்கிறோம்ல கூல்ட்ரிங்க்ஸ் கேஸ் வந்து பார்த்தீங்களா, அது என்னது? கார்பானிக் அமிலம். காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படுகிறது. அதே மாதிரி டார்டாரிக் அமிலம் ரொட்டி சோடாவின் ஒரு பகுதி பொருள். டார்டாரிக் அமிலங்கிறது ரொட்டி சோடாவின் ஒரு பொருள். இதெல்லாம் அடிக்கடி கேட்டிருக்கிற கொஸ்டின்ஸ். எது? இந்த வேதிப்பொருட்களின் அரசன் அது ஹைட்ரோகுளோரிக் அமிலம், வான விண்கலன், இது எல்லாமே ஒரு இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் கொஸ்டின்ஸ் எங்கிருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா, அதாவது அமிலங்கள் காரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ல இருந்து எடுத்திருப்பாங்க. அதனால நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா? நல்லா படிச்சு மைண்ட்ல வச்சு. அடுத்தது ராஜ திரவகம். ராஜ திரவகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது எப்படி வேதிப்பொருட்களின் அரசனோ அது மாதிரி இது திரவத்தின் அரசன். ராஜ திரவகம் என்னது? திரவத்தின் அரசன். ராஜ திரவங்கிறது என்ன மொழிச்சொல்? லத்தீன் மொழிச்சொல். அப்ப இது மோலார் வாய்ப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா 3 HCl 1 HNO3. HCl HNO3 தங்கம் வெள்ளி இணை புரியாது. அதாவது இது கூட முயற்சி பண்ண வேணாம். என்ன அப்படின்னா, ஏன் இந்த லைன் எழுதியிருக்க தங்கம் வெள்ளியோட வினை புரியாது அப்படின்னா, தங்கத்தையும் வெள்ளி பிளாட்டினம் இதெல்லாம் கரைக்கிறதுக்கு யூஸ் ஆகுறது என்ன அப்படின்னா ராஜ திரவகம். இதனுடைய பயன், ராஜ திரவத்துடைய பயன் என்ன? தங்கம் வெள்ளி பிளாட்டினம் இதெல்லாம் போற கரைக்கிறதுக்கு பயன்படுறது. அதே மாதிரி தங்கத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் பயன்படுறது என்ன? ராஜ திரவகம். இந்த HCl என்ன HNO3 ஏன் தங்கம் வெள்ளி வினை புரியாது? HClங்கிறது என்ன? HClங்கிறது இங்க பாருங்க, ஹைட்ரோகுளோரிக். எதை? கழிவறை தூய்மை பயன்படுத்த. நம்ம ஒரு வெள்ளி நகை ஏதாவது ஒன்று போட்டிருக்கோம், இல்லை தங்க நகை போட்டிருக்கோம் அப்படின்னா டாய்லெட் கிளீன் பண்ணோம் அப்படின்னா அது என்ன ஆயிரும்? அந்த தங்கம் வெள்ளியெல்லாம் கரைச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா HNO3ங்கிறது என்னது? நைட்ரிக் அமிலம். என்னது? சாயங்கள், வண்ணப்பூச்சிகள், மருந்துகள் பயன்படுத்துறது என்னது? நைட்ரிக் அமிலம். அப்போ அது போட்டாலும் என்ன ஆயிரும்? தங்கம் வெள்ளியெல்லாம் இதாயிரும். அப்போ அதனாலதான் தங்கம் வெள்ளியெல்லாம் இது கூட வினைபுரியாது அப்படி. இந்த ஆசிட்டெல்லாம் வந்து தங்கம் வெள்ளி கூட வினைபுரியாது. அதனுடைய மோலார் வாய்ப்பாடு, ராஜதிரவத்துடைய மோலார் வாய்ப்பாடு என்னது? 3:1 HCl HNO3. அது எந்த மாதிரியான புகை வெளிவரும் அப்படின்னா மஞ்சள் ஆரஞ்சு நிறமுடைய புகை வெளிவரும். அதாவது இது அது கூட மிக்ஸ் பண்ணும்போது. சரிங்களா? ராஜ திரவகம் அப்படிங்கிறது லத்தீன் மொழி சொல். இது வந்து என்னது? திரவத்தின் அரசன். இது எந்த மோலார் வாய்ப்பாடு இருக்கும்? 3HCl 1HNO3 அப்படிங்கிறது இருக்கு. நல்லா பார்த்துக்கோப்பா. சரிங்களா? ஒரு டைம் ரெண்டு டைமு பார்த்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். HCl HNO3 அதனுடைய ராஜ திரவத்தின் மோலார் விகிதம் என்ன அப்படிங்கிறது நிறைய சோ மெனி ஆஃப் டைம்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, கேட்டாங்க, நிறைய டைம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப என்னது 3:1. அதே மாதிரி திரவத்தின் அரசன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னது? ராஜ திரவகம். அதனுடைய வாய்ப்பாடு இதை கொடுத்துருவாங்க. 3HCl 1HNO3. அதாவது 3 ஹைட்ரோகுளோரிக்கும் ஒரு HNO3 இருக்கிறதா என்னது? ராஜ திரவகம். ஒருநிலை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? ராஜ திரவத்தினுடைய ஒரு நிலை மைனஸ் ஒவ்வொன்றையும் கேட்பாங்க. செல்சியஸ்லையும் கேட்பாங்க, ஃபாரன்ஹீட்லையும் கேட்பாங்க, கெல்வின்லையும் கேட்பாங்க. அப்போ -43 degree Celsius, -44 degree Fahrenheit, 231 Kelvin. அதே மாதிரி கொதிநிலை 108 டிகிரி செல்சியஸ், 226 டிகிரி ஃபாரன்ஹீட், 381 கெல்வின். சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா இதெல்லாம் கேட்டால் நம்ம ஈஸியாக எழுதிடுவோம். சரிங்களா? ஆனால் இந்த வாய்ப்பாடு ஒருநிலை கொதிநிலையில கொஞ்சம் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் என்ன ஆயிரும், நமக்கு மறந்துடும். ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, மைனஸ் கொடுக்காம கொடுத்துட்றாங்க. -42 டிகிரி சென்டிகிரேட் கொடுத்துட்டு மைனஸ் இல்லாமையும் கொடுத்துட்றாங்க. அப்போ அதில் நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும். சரிங்களா? இப்போ பார்க்கும்போது ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம எக்ஸாம் போயிட்டு 200 கொஸ்டினுக்குள்ள இந்த ஒரு கொஸ்டின் ஞாபகம் வரணும் அப்படின்னா நல்லா பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? கொதிநிலை வந்து 108 டிகிரி சென்டிகிரேட், 226 டிகிரி ஃபாரன்ஹீட், 381 கெல்வின். சரிங்களா? ஒருநிலை -42 டிகிரி செல்சியஸ், -44 டிகிரி ஃபாரன்ஹீட், 231 கெல்வின். அதே மாதிரி என்னுடைய மோலார், என்னுடைய வாய்ப்பாடு, மோலார் விகிதம் வாய்ப்பாடு ஒன்று தான். சரிங்களா? 3:1. அதே மாதிரி 3 HCl plus HNO3. அதே மாதிரி திரவத்தின் அரசன். சரிங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பாட்டு இது. சரிங்களா? வாகன மின்கலங்களை பயன்படுத்துறது எதுன்னு கேட்கலாம், கழிவறை தூய்மைப்படுத்துறது எதுன்னு கேட்கலாம். அதே மாதிரி நுரைத்து பொங்கும் உப்புகள் தயாரிக்க பயன்படுறது எதுன்னு கேட்கலாம். சாயங்கள், வண்ணப்பூச்சிகள், பெயிண்ட்டு. சரிங்களா? பெயிண்ட் தயாரிக்கிறதுல என்ன எது பயன்படுதுன்னு கேட்கலாம். அதே மாதிரி இரும்பு மற்றும் மங்கனீஸ் படிவங்களை அந்த கரைகளை நீக்கிறதுக்கு பயன்படுறதுன்னு கேட்கலாம். அதே மாதிரி நாம் குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ், கார்பானிக் காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படுறது கார்பானிக் அமிலம், ரொட்டி சோடாவில் பயன்படுறது டார்டிக் அமிலம். சரிங்களா? அடுத்த காரங்களை பற்றி பார்ப்போம். சரிங்களா? காரங்களும் இதே மாதிரி தான். சரிங்களா? அதனுடைய டைப்பு, சரிங்களா, அதனுடைய பயன்கள் எல்லாமே பார்த்து உப்பு அப்படி பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு இந்த சாப்டர் முடிஞ்சது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.